ஸோ இங்கே உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எவ்வளோ பெரிய லென்த்தியான ஹாலு. கிச்சன் பக்கத்தில் அழகான ஒர்த்தான சேஃப்டி கிரில்லோட உங்களுக்கு யூபிவிசி விண்டோ. இங்கே வெளியில் பார்க்கும்போது அழகாக வியூஸ் தெரியுது, நல்லா காற்று சில்லுன்னு வரும். இப்போ வந்து மூணு பெட்ரூம், இது ரெண்டு கிடையாது. இந்த பெட்ரூம் பாருங்க, எல்லாமே பெருசாக தான் இருக்குது. பெட்ரூம் பெருசு, பாத்ரூம் பெருசு, எல்லாமே வீடும் பெருசு. மற்றும் ஒரு அழகிய வீடு பார்க்க வந்திருக்கோம். ஒரு சூப்பர் லொக்கேஷனில் ஒரு பிரம்மாண்டமாக பெரிய வீடு. பொறுமையாக பாருங்கள். இதில் வீடு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இன்டீரியர்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ பார்க்கிங் ஏரியாவோடு இருக்குது, கடை இருக்குது. ஸோ கடை கம் வீடு ரொம்ப பக்கத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே நான் பாருங்கள், இது பூரா வந்து யூசபிள் ஏரியா தான், லிவிங் ஏரியா அழகாக கொடுத்துருக்குறாங்க. நல்லா காம்பேக்டாக இருக்கும். ஸோ நம்ம கார் பார்க்கிங் ஏரியா முதல்ல பார்த்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம உள்ளுக்குள்ளே போகலாம். இது சேவேஜ், அதாவது ட்ரைனேஜுக்கு இது வந்து ஒரு செப்டி டேங்க் மாதிரி, சரிங்களா? இது வந்து ரொம்ப பெருசாக கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவில் வந்துடும். ரூஃப் எல்லாமே சூப்பராக இருக்குது. இப்போ பார்க்கிங் ஏரியா நம்ம பார்க்குறோம். நல்லா விசாலமாக ஒரு பெரிய கார் நிறுத்தலாம். எப்படி ஒரு பதினாலு அடி இருக்கும், ஒரு ஒம்பது அடி லென்த்து அகலம் இருக்கும், ஒரு ஒம்பது அடினா இருக்கும். இங்கே பாருங்க லாஃப்ட்டு. ஸோ இங்கே பார்க்கிங் ஏரியாவில் நீங்கள் ஏதாவது திங்ஸ் வச்சுக்கலாம். ரெண்டு விண்டோஸ் இருக்குது, யூபிவிசி விண்டோ, சரிங்களா? ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு அடி மேடு ஏற்றிருக்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு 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 அடி வந்து வீட்டுக்கு இருக்குது. ஸோ மெதுவாக வந்து இந்த ஹாலு அந்த இன்டீரியர் ஒர்க்கெல்லாம் பொறுமையாக லைட்டிங் ஒர்க்கெல்லாம் பாருங்கள். ஸோ இது பாருங்கள், டிவி கபோர்டு, இதுவே எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது. ஒவ்வொன்றதையும் கொஞ்சம் திரும்ப வந்து அவர் காட்டுறேன் நான், பாருங்கள். அதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போவோம். ஹாலே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. ஹால் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். லைட்டிங்கு இதெல்லாமே வந்து பார்த்து பார்த்து ஓன் யூஸ்காண்டி பண்ணது. ஸோ இங்கேயே வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அழகாக நீங்கள் வந்து டைனிங் வச்சுக்கலாம். ஆனால் கிச்சன் பாருங்கள், திரும்ப இங்கே வாங்க. கிச்சன் பக்கத்தில் அழகான ஒர்த்தான சேஃப்டி கிரில்லோட உங்களுக்கு யூபிவிசி விண்டோ. இங்கே வெளியில் பார்க்கும்போது அழகாக வியூஸ் தெரியுது, நல்லா காற்று சில்லுன்னு வரும். இப்போ நீங்கள் திரும்ப ஒரு வாட்டி ஒவ்வொன்றா பாருங்கள். நீங்கள் அந்த கிச்சனை பாருங்கள், கிச்சன் வந்து எவ்வளோ ஒர்த்தாக பண்ணிருக்கிறாங்கன்னுட்டு. ஸோ கிச்சன் பார்த்துருப்பீங்க. இங்கே பாருங்கள் லைட்டிங்கு. இப்போ வந்து மூணு பெட்ரூம், இது ரெண்டு கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த பெட்ரூம் பாருங்கள், எல்லாமே பெருசாக தான் இருக்குது. பெட்ரூம் பெருசு, பாத்ரூம் பெருசு, எல்லாமே வீடும் பெருசு. இங்கே பாருங்க, அவசியம் ஜன்னலும் பெருசு. இங்கே பாருங்க, நல்லா யூபிவிசியோட அழகா சேஃப்டி கிரில்லோட கொடுத்துருக்குறாங்க விண்டோ. இங்கேயும் டிவி கப்போர்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பாத்ரூம் இருக்கு. இங்கே பாருங்க, பூரா கப்போர்டு இருக்கலாம், சூப்பராக இருக்கு, நல்லா விசாலமாக இருக்குது. இந்த பாத்ரூமு இப்படியும் நம்ம டோர் வச்சு ஓப்பன் பண்ணிக்கலாம், அங்கிட்டும் ஓப்பன் பண்ணி வரலாம். Double door bathroom. So ஒரு சில வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணோம். அதே மாதிரி டோரும் பாருங்க, நல்லா காஸ்ட்லியான ஸ்டீல் டோர் தான் இது, சரிங்களா? ரொம்ப காட்ரேஜ் டோரு, ரொம்ப காஸ்ட்லி, சேஃப்டி லாக்கெல்லாம் இருக்குது.
ஃப்ரேமும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டீல் ஃப்ரேம் தான், அழகாக இருக்குது. அதாவது மெயின் டோர் மட்டும் நல்லா பக்காவாக போட்டு உள் டோர்லாம் டம்மியாக போடல, எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு டோருமே இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், நான் சொன்ன அங்கே இப்போ திறந்து பார்த்தோம்ல, இங்கே பாருங்கள், இது இப்படி திறந்து போய்க்கலாம். ஸோ ரெண்டு டோரு. ஸோ இங்கே டோருக்கு கிட்ட அழகாக ஆர்ச் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக ஆகும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு வாஷ் பேசனு. ஸோ வெளியில் போனாக்கா அழகாக இருக்குது, நிறைய செடிகள்லாம் இருக்குது. இங்கேயும் பாருங்க, டோரு சூப்பரான டோரு. இது ஏன்னாக்கா இவ்வளவு காஸ்ட்லியாக ஏன் பண்ணும் அப்படின்னாக்கா, இது எல்லாமே சொந்த உபயோகத்துக்காண்டி பண்ணது. இப்போ வந்து இதை கொடுத்துட்டு அவங்க மூவ் ஆன் ஆகி வேற பெரிய ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க, அதனால இதை கொடுக்குறாங்க. ஸோ இங்கே பாருங்க, மரங்கள்லாம் பாருங்க, கிணறு ஒன்று இருக்குங்க. வாங்க, கிணறு வீட்டுக்குள்ள கிணறு நல்லா அதே அழகாக மூடி லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. லொக்கேஷன் பாருங்க, எல்லா வீடுகள்லாம் இருக்குது. இப்படி பாருங்க, இங்கே ஒரு ஒரு ஆறு அடி நாலு அஞ்சு அடி பாஸ் ஆயிடுச்சு அப்படியே போகுது. இது நேராக கடைக்கு கொண்டு போய் அவங்க வச்சுக்கிற கடைக்கு போய் முடிஞ்சிடும். ஸோ ஒன்று ஒன்றா போகலாம். இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இங்கே ஒரு பெட்ரூமு, அங்கே ஒரு பெட்ரூமு. இங்கே பெரிய விண்டோ. இங்கே பாருங்க, மஸ்கிட்டோ நெட்லாம் கொடுத்துருக்குறாங்க. யூபிவிசி விண்டோ வித் கிரில்லு, ஃபுல்லாக பேக், உள்ளுக்குள்ளே பேக் பண்ண கிரில்லு, சரிங்களா? இது வந்து சேஃப்டி கிரில்லு. இது மாதிரி தான் எல்லா ஜன்னலுக்கும் வச்சிருக்கிறாங்க. சரி சரி, வெரி வெரி ஒர்த்து. அந்த பெட்ரூம் பார்க்கலாம் வாங்க. இதுவும் பெருசு. இங்கே பாருங்க, இங்கேயும் சேஃப்டி கிரில்லு, பெரிய யூபிவிசி விண்டோ, சேஃப்டி லாக் எல்லாமே கொடுத்து அழகாக பண்ணிட்டுருக்குறாங்க. இங்கேயும் பாத்ரூம் இருக்கு, பெருசு. இதுக்கும் அதே மாதிரி ரெண்டு டோர் வச்சிருக்கிறாங்க. பெர்ஃபெக்டா இருக்குங்க. இங்க பாருங்க, இது கபோர்டு இருக்கு, மேல லாஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிருக்காங்க. இது கபோர்டு பீரோ மாதிரி பண்ணிருக்காங்க. எல்லாமே இன்டீரியர் காஸ்ட்லி காஸ்ட்லி காஸ்ட்லி. இது மூணாவது பெட்ரூம் பார்க்க போறோம். ஒன்று ரெண்டு மூணு, மூணுமே பெருசு. நான் சொன்ன மாதிரி இங்க எல்லாமே பெருசு. இந்த டோரு திரும்ப பார்த்துங்க, எல்லாமே ஃபினிஷிங் வுட் ஃபினிஷிங்காக இருக்குது. பட் ஸ்டீல் டோர் தான், பட் ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்குது. சேஃப்டிக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது. இங்கே பாருங்க. ஸோ இந்த பக்கம் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க பாத்ரூம். ஓகே, ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து இன்டீரியர்லாம் வந்து ஒரு சின்ன பசங்களுக்கு இது வந்து ஒரு கிட்ஸ் ரூம் மாதிரி இருக்குது, நல்லா இருக்கு. ரொம்ப பெரிய வாட்டர் சம்புங்க இது. இந்த வீட்டுக்கு பெரிய வாட்டர் சம்பு. இப்போ மேலே வர்றேன், மேலே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேலேங்க டெரஸுங்க. டெரஸில் கூடி பாருங்க, இந்த பில்லர் பாருங்க எவ்வளோ பெருசு. எப்படியோ ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு இருக்கும். ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்குதுங்க. இப்போ நான் இருக்கக்கூடிய லொக்கேஷன் சொல்கிறேன், விலையை சொல்கிறேன் நான். இப்போ முதல்ல நீங்கள் இந்த ஏரியா பார்த்துக்குங்க. சுற்றி வீடுகள் நம்ம இருக்கிறது மாதாவரம் அப்படியே உள்ளுக்குள்ளே வந்தோம்னாக்கா வடபெரும்பாக்கம் அப்படியே தாண்டி நேராக உள்ளுக்குள்ளே வந்தோம்னாக்கா உங்களுக்கு தர்காஸ் இருக்குது, அதாவது vilangadupakkam. அதில் நம்ம நின்று பேசிகிட்டு இருக்கிறேன். ரைட்டு கடுப்பில் கொஞ்சம் தூரம் போனோம்னாக்கா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வரும். நேராக போனால் வசந்தன் கோ. கொஞ்சம் தூரம் ரைட்டில் போனோம்னாக்கா உங்களுக்கு ரேவதி ஸ்டோரு, ரிலா ஹாஸ்பிட்டலு, அப்புறம் பாடிநல்லூர். ஸோ இல்லை நீங்கள் இப்படி போனீங்கன்னாக்கா puzhal, லெஃப்ட் லெஃப்ட்டில் போனாக்கா puzhal, காவாங்கரை, நல்லா சிட்டிக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. ரொம்ப பெரிய விசாலமான வீடு, கட்டி ரெண்டு வருஷத்துக்கிட்ட தான் ஆகுது. சேல்ஸ் எங்கே நம்ம சேனலில் போட்டோம், அப்போ ஒரு ரேட்டு சொன்னாங்க. இப்போ திரும்ப வந்து எல்லாமே சரி பண்ணி இப்போ வந்து சேல்ஸுக்கு திரும்ப வந்திருக்குது. பொறுமையாக பார்த்துருப்பீங்க. ஒரு கிரவுண்ட் இடம், நார்த் ஈஸ்ட் கார்னர், எல்லாமே வாஸ்து பிரகாரம் இருக்குது. அது இல்லாமல் விலை வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா. வெளியில் கடை இருக்குது, அதையும் காட்டுவேன், நான் காட்டிருப்பேன். நான் கடை க்ளோஸ் பண்ணிட்டாக்கா ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா வந்துடுது. விலை தொண்ணூற்றி ஆறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு கிரவுண்டு இடம், இடமே பெருசு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவும் பெருசு. பெரிய வீட்டுக்கு அழகான three bhk வீடு பார்த்துட்டு இருந்தீங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நிறைய அப்டேட்ஸ் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் நம்மகிட்ட விலை கம்மியான வீடுலாம் இருக்குது. அது சின்ன இடம், இது வந்து பெரிய இடம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.